நாடு கெட்டு போனதுக்கு மெட்ராஸ் நாகரிகம் அடையாளம் என்று மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் பாடல் எழுதிய கவிஞர் கண்ணதாசன் மீது அன்றைய பிரமுகர்கள் கடுமையாக பாய்ந்தார்கள். ஆனால் இன்று ஒட்டுமொத்த சென்னையின் அடையாளமே மாறிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் நான் கூவத்தில் படகு பயணம் செய்திருக்கிறேன் என்றும், மகாகவி பாரதியாரும் பச்சையப்பன் முதலியாரும் குளித்த கூவம் ஒரு புனித நதி நதியாக இருந்தது அந்த காலம் என்று குறிப்பிடுகிறார் தமிழ்மகன். சென்னையில் நடைபெற்று வரும் நாற்பத்தெட்டாவது புத்தக கண்காட்சியில் மின் அங்காடி புத்தக காட்சியில் அவரை சந்தித்தோம். அப்போது மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் என்ற தனது புத்தகத்தை அறிமுகம் செய்து சென்னையின் அடையாளங்கள் வெகுவாக மாறி வருவதை சுட்டிக்காட்டினார். தனது கால் சட்டை பருவத்தில் பிஎன்சி மில்லின் சங்கொலி கேட்டு எழுந்ததையும், பதிமூணாயிரம் பேருக்கு மேல் பணியாற்றிய அந்த தொழிற்சாலை அப்பார்ட்மெண்ட்டாக மாறிப்போனதையும் சோகமாக விவரித்தார். சென்னையில் நட்டநடு பகுதியில் இருந்த மூர் மார்க்கெட் மிருகக்காட்சி சாலையாக மாநகரின் சூப்பர் மார்க்கெட்டாக இருந்ததை விளக்கிய தமிழ் மகன், ஐம்பது ஆண்டுகளில் சென்னையில் அடையாளமே காணாமல் போய்விட்டது என்று வருத்தத்துடன் தெரிவித்தார்.
நான் நான் பிறந்தது, படித்தது, வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். என்னுடைய இது கடந்த இருபத்தி நாலாம் தேதி தான் என்னுடைய அறுபத்தி ஓராவது பிறந்த நாள். அறுபத்தோரு ஆண்டுகளும் சென்னையில் தான் இருக்கேன். என் சொந்த ஊர்.
எம்ஜிஆர் இறந்து போனாரோ இல்லையோ, நீங்கள் பிறந்துட்டீங்க.
ஆமாம், பெரியார் நினைவு நாள், எம்ஜிஆர் நினைவு நாள், இதெல்லாம் அந்த இருபத்தி நாலு. சொல்ல போனால் இன்னொரு பெரிய அதிர்ச்சியான ஒரு செய்தி சொல்லணும்னா, நான் பிறந்த அன்னைக்கு தான் தனுஷ்கோடி புயலில் ஒரு பெரிய பேரழை இதில் வந்து மாட்டி தனுஷ்கோடி அழிஞ்ச நாளும் அதுதான். இதெல்லாம் வந்து அந்த நாளை நினைவுபடுத்துகிற ஒரு தினமாக இருக்குது. நான் இந்த அறுபத்தோரு ஆண்டுகளாக அந்த சென்னையில் தான் இருக்கேன். இந்த அறுபத்தோரு வருஷத்தில் நான் பார்த்த சென்னை எப்படியெல்லாம் மாறி இருக்கு என்பதைத்தான் நான் வந்து இந்த மெட்ராஸ் நல்ல மெட்ராஸில் சொன்னேன். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, கூவம்னு நம்ம இப்போ சொல்கிறோம்ல, அந்த கூவத்தில் நான் படகுல பயணம் பண்ணேன். செவன்ட்டி டூவில் கலைஞர் ஆட்சி அப்போ வந்து அங்கே நிறைய துறைமுகம்லாம் கட்டி, குகன் துறைமுகம், பாரி துறைமுகம், இப்படிலாம் துறைமுகங்கள் கட்டி அதில் படகுலாம் போயிட்டு இருந்தோம். அந்த படகுல போயிருக்கேன் நான். அப்போ கொஞ்சம் சுத்தம் பண்ணி அதை சரி பண்ணார். உண்மையிலே கூவம் வந்து இந்த அமைந்திக்கரைக்கு தாண்டி போயிட்டா கூவம் வந்து நல்ல ஆறு. அங்கே வந்து தண்ணி மொண்டுட்டு போவாங்க பெண்கள்லாம் வந்து. அந்த அமைந்தகரை தாண்டி அந்த பக்கம் இருக்கிற அந்த ஆறுல மாடுகள்லாம் கரையில் மேய்ஞ்சிட்டு இருக்கும். பால்காரங்களாம் அங்கே பால்காரங்க இருப்பாங்க, இதெல்லாம் இருக்கும்.
அவ்வளோ சீக்கிரம் வந்து கூவம் வந்து பொல்யூட் ஆனதை நான் பார்த்தேன், என் கண் முன்னாடி மாறி. இதெல்லாம் தான் எனக்கு வந்து சென்னையை வந்து எவ்வளோ சீக்கிரம் மக்கள் மறந்துட்டாங்க, கூவம் மாதிரி நாறுதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. கூவம் வந்து உண்மையிலேயே ஒரு புனித ஆறாக இருந்தது. அதில் வந்து பச்சையப்பன் இருக்காரு, பச்சையப்பன் கல்லூரி என்னுடைய அந்த பெயர் தாங்கி அந்த அவர் வந்து பச்சையப்ப முதலியார் வந்து நான் கூவத்தில் தான் தினமும் குளித்து கோயிலுக்கு போவேன்னு சொல்கிறாரு. பாரதியார் வந்து கூவத்தில் குளிச்சதை சொல்கிறாரு, திருவிக்கா சொல்கிறாரு. இப்படி வந்து நிறைய அந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி சம்பவங்களை நம்ம பார்க்குறோம். கூவம் வந்து கூவத்தில் கரையோரங்களில் நூற்றி எட்டு சிவன் கோயில் இருக்கு. கூவம் நதிக்கரையில் மட்டும் ஒரு புனித ஆறு கரையில தான் அப்படி இருக்க முடியும். ஆனால் இப்போ அதை மறந்து கூவம் என்பது வேற ஒரு ஒரு நாட்டத்தினுடைய அடையாளம் போல சொன்னதெல்லாம் பார்த்தபோது இந்த சென்னையினுடைய பெயரும் அடையாளமும் மாறிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நான் இதை எழுத ஆரம்பித்தேன். சென்னையினுடைய மறந்து போன நினைவு. நாங்கள் அப்போ குடியிருந்த பகுதி ஓட்டேரி அப்படின்னு ஒரு பகுதி. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராகான்ஸ் ரோடு, பிரிக்லின் ரோடு, இந்த பக்கம் புரசவாக்கம் ஹைரோடு, இந்த பக்கம் வந்து பெரம்பூர் பேரேஜ் ரோடு, இந்த நாலு ரோடு எங்கள் வீட்டை சுற்றி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தேட்டர் இருந்தது. இப்போ அந்த நாற்பது தேட்டருமே இல்லை. நான் இன்னும் கூட எனக்கு மனசில் வந்து அங்கே புவனேஸ்வரி தேட்டர் அப்படின்னு தான் சொல்லுவேன், வசந்தி தேட்டர்னு சொல்லுவேன், அல்லது ராக்ஸின்னு சொல்லுவேன், ராக்ஸி பக்கத்துலன்னு ஏதோ அடையாளம் சொல்லுவேன். இந்த லேண்ட்மார்க் எல்லாமே எனக்கு என் கண் முன்னாடியே கிடக்குன்னு ஒரு நாற்பது அடையாளம் காணாமல் போனது. இதை உடனே பதிவு பண்ணணும்னு தோணுச்சு. இந்த புத்தகம் ஏன் எழுதுனன்றதுக்கு காரணம் இது எல்லாமே தான். கண் முன்னாடியே சில அடையாளங்கள் காணாமல் போயிடுது, இதையெல்லாம் பதிவு செய்யணும்னு நினச்சி. இப்போ ராக்ஸின்ற அந்த தேட்டர் தான் இப்போ ஒரு சரவணா ஸ்டோர்னு இருக்கு, அப்படி இருக்கு. ஒரு பெரிய திரைப்பட தயாரிப்பாளர் என்கிட்ட கேட்டார், இங்கே ஏதாவது பக்கத்தில் ஒரு மீட்டிங் வைக்கிறதுக்கு ஒரு அரங்கம் இருக்கான்ட்டு. நம்ம ஆனந்த் தேட்டர்லேயே இருக்குது சார் அப்படின்னாரு. அவருக்கு ஒன்றுமே புரியல, ஆனந்த்னு ஒரு தேட்டரா அப்படின்னு கேட்டார். சார் எனக்கு என்ன ஆனந்த் தேட்டர்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அப்புறமா அது இப்போ ஏதோ வேறு பில்டிங் அந்த பேர். அதனால் எனக்கு அடையாளங்கள் வந்து விட்டு போயிடுச்சு. சஃபயர் தேட்டர்னும், பேரகன் தேட்டர்னும், சித்ரா தேட்டர்னும், இப்போ எதையுமே அடையாளமாக சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் தான் நம்ம வந்து ஒரு ஒரு ஆவணப்படுத்தணும்னு நினச்சேன். நிறைய ஸ்டுடியோஸ் இல்லை சென்னையை சுற்றி வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சி ஸ்டுடியோ நான் நான் ரிப்போர்ட்டிங் பண்ண சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்த அந்த ஸ்டுடியோஸ் எல்லாமே இப்போ இல்லை. அப்போது இவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் மறைஞ்சிரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் என்னுடைய இந்த ஐம்பது ஆண்டு கால சென்னையை தான் இந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன்.
உங்கள் இதில் வந்து பின்னி மில்லு இருக்கு, பின்னி மில்லு இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்
அதை பற்றி உங்களுடைய நினைவுகள்.
ஆமாம். என்னுடைய ஓட்டேரி வீட்டு பக்கத்தில் தான் வந்து அந்த மில். அந்த ஆலை சங்கு ஊதுற அந்த சத்தம் கேட்டு நாங்கள் வந்து எங்களுடைய நேரங்களை புரிஞ்சுக்கணும். அது ரெண்டு மணி சங்கு ஊதியாச்சு, மூணு ஷிஃப்ட் அது. அதனால் அந்த அந்த சங்கு சத்தம் தான் எங்களுக்கு கடிகாரமாக. காலம் வந்து எல்லார் கையிலும் வாட்ச் இருக்காது. எல்லாரும் அந்த மில்லுக்கு போகிற தொழிலாளர் சைக்கிளை வேக வேகமாக ஃபஸ்ட்டு ஒரு சங்கு ஊதும், ரெண்டாவது சங்குக்குள்ளே உள்ளே போயிடணும். அதனால எல்லாரும் அந்த அடித்து பிடிச்சி ஓடுவாங்க. அந்த அங்கே அந்த தொழிலாளர்கள் அவ்வளோ பேர். நான் இருந்த போது வந்து அங்கே ஒரு பதிமூணாயிரம் பேர் தொழிலாளர்கள் இருந்தாங்க. அது வந்து பெரிய சங்கம். அது திருவிக்காலாம் தொழிலாளர் சங்க தலைவராக இருந்த ஒரு பெரிய மில் அது. பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருந்து பக்கிங்காம் அண்ட் கர்நாடிக் மில் தான் பி அண்ட் சி மில்லுன்னு பேர். அவ்வளோ பெரிய மில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து அது அதாவது அந்த அந்த நான் சொன்னேன்ல ரெண்டு ரோடு, தரம்பூர் பேரக்ஸ் ரோடும் பிரிக்லின் ரோடும், அவ்வளோ பெரிய ரோடு ஃபுல்லாக அந்த மில் இருந்தது. அதுக்குள்ளே ட்ரெயின் போகுது. ட்ரெயின்லேருந்து ஒரு அந்த பருத்தி கறியெல்லாம் ஏற்றிட்டு போகிற அந்த ட்ரெயின் ஒரு ட்ராக் ஒன்று இருந்தது. அது உள்ள ப அந்த பக்கிங்ஹாம் கெனால் இருந்தது. போட்டு வழியாகவும் படகு வழியாகவும் ட்ரேட் நடந்துட்டு இருந்தது. இது எல்லாமே கண் முன்னாடி காணும். அப்படி அதுக்குள்ளே படகு போச்சா, அதுக்குள்ளே ட்ரெயின் போச்சான்னு கேட்குறாங்க. பார்த்தா ஏதோ ஒரு சிவாஜி படத்தில் ஒரு பாட்டு எடுக்கிறாங்கங்க. அதோ அதான் அந்த அஜித் படத்துக்கு பாட்டு எடுக்கிறாங்க, தனுஷ் படத்துக்கு பாட்டு எடுக்கிற ஒரு இடமா அவ்வளோ தொழிலாளர்கள் இருந்த ஒரு பெரிய இது. எத்தனை ஸ்ட்ரைக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் அவ்வளோ சந்தித்த ஒரு பெரிய அவ்வளோ பெரிய தொழில் கூட வந்து எப்பாவது பாட்டு எடுக்கிற ஒரு ஒரு இடமா மாறி போனதெல்லாம் வந்து எனக்கு ஒரு அழுத்தமாக நினைவாக இருக்குது. அதை பற்றி அந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன். இப்போ உயிர்காட்சி சாலைனாவே வண்டலூர் தான் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் பார்த்த உயிர்காட்சி சாலை வந்து நட்ட நடு சென்னையில் சென்ட்ரல் பக்கத்தில் இருந்த ஒரு உயிர்காட்சி சாலை. அது வந்து வெறும் ஒரு ஒரு முப்பது ரூபா முப்பது காசு டிக்கெட்டு எங்களுக்கு. நாங்கள் ச ஞாயிற்றுக்கிழமைனா அங்கே இருப்போம். அங்கே ஏராளமான சிங்கம், புலி, ஒட்டகம், குதிரை எல்லாமே இருக்கும் அங்கே. கரடி, உள்ள நுழைஞ்சு ஒரு மனிதன் நள்ளிரவில் திடீர்னு அந்த மிருக காட்சி சாலை அந்த இதோட சம்பந்தப்பட்ட அந்த என்ன அது
புலி சிங்கம்,
என்னங்க அது
புலி புலி சிங்கம்.
இல்லை இல்லை நிறைய புக்ஸ் எல்லாம் பழைய புக்ஸ்லாம் இருக்கும். அது என்ன அது என்ன மோர் மார்க்கெட் மோர் மார்க்கெட்டும் இந்த இதுவும் அடுத்தடுத்து இருந்த ஜூவும் அடுத்தடுத்து இருந்தது.
ஆமாம் ஆமாம், மோர் மார்க்கெட், மோர் மார்க்கெட், அல்லிக்குளம்.
இந்த சென்னை ரயில் புறநகர் ரயில் பாதைக்காக ஒரே இரவில் அது ரெண்டுத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஒன்று வண்டலூர் போயிடுச்சு, மிருகங்கள்லாம் கடைகள்லாம் சிதறி தமிழ்நாடு முழுக்க போச்சு. ரெண்டுமே மிக முக்கியமான ஒரு லேண்ட்மார்க் சென்னைக்கு. என்னன்னா மூர் மார்க்கெட் வந்து பாடல்லலாம் வந்தது. ஊரு கெட்டு போனதுக்கு மூணு மார்க்கெட்டு அடையாளம்லாம் ஒரு பாட்டு அப்போ எழுதிட்டு ஒரே சர்ச்சையாச்சு. சென்னையை பற்றி கே கண்ணதாசன் கேவலப்படுத்திட்டார் அப்படின்னு. அது ஒரு காலம். மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் இந்த ப அந்த டைட்டிலோட அந்த புக்கோட டைட்டிலே அதுதான், அந்த பாட்டு தான். அவர் சென்னையை ரொம்ப கிண்டல் பண்ணிட்டாரு கண்ணதாசன் அப்படின்லாம் ஒரு பிரச்சனையாச்சு. அந்த மூர் மார்க்கெட்டில் வந்து கிடைக்காத பொருளே கிடையாது. நீங்கள் என்ன பொருள் வேணும்னாலும் அங்கே நேராக போயிட்டு அது இங்கே கிடைக்குமான்னு கேட்டால் அங்கே இருக்குது போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இடம். இப்போ இருக்கிற சூப்பர் மார்க்கெட். ஒரு மூக்கா முத்து நடித்த ஒரு படம். அது வந்து ஏழையின் சிரிப்பில் இறைவன் இருப்பதை சொன்னான் தலைவன் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அண்ணன் அவன் சொல்லிய சொல்லை நான் என்னாலும் மறந்தது இல்லைன்னு பாடுவார். அந்த வெட்ட வெளி காட்டு ரோட்ல ஓடிட்டு இருப்பார், இந்த பக்கமா அந்த பக்கமா. அதுதான் இப்போ இருக்கிற அண்ணா நகர், அந்த மெயின் பிரதான சாலை. அங்கே இருக்கிற அந்த ரவுண்டானான்னு சொல்கிறாங்களா, அண்ணா நகர் ரவுண்டானா, அதில் ஒரு அண்ணா சிலை இருக்கும். அந்த சிலை நட்ட நடு ரோட்டில் தனியாக இருக்கும் அந்த படத்தில். அதை சுற்றி தான் அவர் பாடின்னு இருப்பார். அந்த வேலிகத்தான் செல்லி செடிகளும் கருவேலன் செடிகளும் இருந்த அந்த புதர்கள் வழியாக ஆடின்னு ஓடின்னு இருப்பார். அந்த ப அந்த இடத்த மட்டும் பார்த்தீங்கன்னா சென்னையினுடைய அத்தனை வளர்ச்சியும் தெரியும். அது உண்மையிலேயே அந்த படம்லாம் வந்து ஒரு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலில் எடுத்த படம் தான். அதனால சென்னையினுடைய அத்தனை மாற்றங்களையும் இந்த ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளே நடந்த அத்தனை மாற்றங்களையும் பதிவு செய்யும் ஒரு ஒரு சிறு புத்தகமாக இதை நான் எழுதியிருக்கேன்.
நல்லாரும் பாலைவனம் கண்டு நரும் கோடும் நலமுற்றும் கோவைக் நெல்லாரும் பயிர் முழுதும் நிலத்துச் சீமை.
இதை வாசகர்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.